ஆரோக்கியத்திற்கு சுக்கு மல்லி காப்பி, சூடான சுவையான சுக்கு மல்லி காப்பி. சுக்கு, மிளகு, மல்லி, வரமல்லி எல்லாம் கடாயில் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தண்ணி கொதித்தோடனே அதை போட வேண்டியதான். பனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போடலாம். பனை வெல்லம் எங்கள் அம்மாலாம் பனை வெல்லம் தாங்க போடுவாங்க. நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் நான். உடல் ஆரோக்கியத்திற்கு சூடான சுவையான சுக்கு மல்லி காப்பி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சூடான சுவையான சுக்கு மல்லி காப்பி ரெடிங்க. மிகவும் உடம்புக்கு நல்லதுங்க. சுக்கு, மல்லி, நாட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா போட்டு தண்ணி கொதிச்சோன்னு போட வேண்டியதுதான். பனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரைங்க. சுகரோட இது போட்டால் நல்லது. நன்றி, வணக்கம்.